வணக்கம் நேயர்களே, சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சுகவனேஸ்வரர் கோயில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு பக்கமாக குடோன் ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. அருமையான கடைங்க, குடோனுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நிறைய கடைங்க இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே குடோன் தேவைப்படுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் இந்த இடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குடோனு நல்ல பெரிய குடோனுங்க. நிறைய பொருளை ஸ்டாக் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய பில்டிங்காக இருக்குது. இதனோட வாடகை இருபதாயிரம் ரூபாய்ங்க. Advance one lakh. இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் சுகவனேஸ்வரர் கோயில் பக்கத்தில் ஏகப்பட்ட கடை இருக்குங்க. ஃபுல்லுமே கடைங்க தான். அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடம் குடோன் தேவைப்படுங்க. நிறைய பொருளை வச்சுட்டு இமிடியேட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். பக்கமாக கடை இருக்கிறனால இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த பொருளை வைக்கிறது எடுக்கிறதெல்லாம் பண்ணலாங்க. அதனால் இந்த குடோன் பிடிச்சிருக்குன்னா இமிடியேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.